படத்தோட ஸ்டார்டிங்ல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபைனல் கிளாக் காட்டுறாங்க. அங்கதான் நம்ம ஹீரோ வந்துட்டு அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருக்கான். இது சொல்ல போனா அவனோட ஹாபியாவே இருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு மாதிரி சோகமா இருக்கான். அப்படியே மேலே வானத்தை பார்த்துட்டு இருக்கான். இப்படியே பார்த்தா அவன் ஸ்கூலுக்கு வரான். ஸ்கூல்லையும் இப்படியே சோகமா உட்காந்துட்டு இருக்கான். அப்ப டக்குனு ஒரு பொண்ணு வந்துட்டு, டேய் இந்த நம்ம காலேஜ்ல நம்ம ஸ்கூல்ல வந்து காம்படிஷன் நடக்குது, ஸோ நீ நானும் சேர்ந்து ஒரு காம்படிஷன் போலாமா சொல்லி அவனு ஓகே சொல்லிடுவான். மறுபடியும் சோகமா உட்காந்துருப்பான். என்ன காம்படிஷன் பார்த்தா சாக்கு ஓட்டமா, அதாவது சாக்குக்குள்ள ரெண்டு பேருமே உள்ள போயிட்டு அப்படியே குதிச்சு குதிச்சு ஓடணும். இதுதான் அந்த கேமே. ஸோ அதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்றாங்க. ஹீரோனி வந்துட்டு அவனை வச்சுட்டு தவி தவி குதிக்கவே முடியல, டம்முன்னு கீழே விழுந்துட்டாங்க. ஐயோ என்னடா அது நமக்கு செட்டே ஆகாது போல இருக்குன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. சேச்சான்னு சொல்லி பரவாயில்ல சொல்லி அடுத்த நாள் ஆகுது. நம்ம ஹீரோக்கு வந்து பார்த்தா எப்பயுமே செத்து போனவங்களா இருப்பாங்களே அந்த மாதிரி ஸ்டோரிஸ் உள்ள புக்கை தான் படிக்க பிடிக்கும். நீ ஏன்டா இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் படிச்சுட்டு இருக்கேன்னா, ஆக்சுவலா என்னோட அண்ணன் இருக்கான்ல, அவன் வந்து இப்போ ரீசெண்டா இறந்து போயிட்டான், அதனால இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் படிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அவங்க மறுபடியும் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அவன் கூச்சி கூச்சி பாக்குறான். அங்க பாரு நான் ஃப்ரண்ட்ல வரேன், நீ பின்னாடி போன்னு சொல்லிட்டு அங்க பாத்தியா அவங்களும் அப்படிதான் போறாங்க. ஸோ நம்மளும் அதே மாதிரி பண்ணலாம் சொல்லிட்டு ஐடியா கொடுக்குறோம். அதே மாதிரி இவங்க சூப்பராகவும் அதே மாதிரி பண்றாங்க. ஏ வாவுடா, செம்மையா ஒர்க் அவுட் ஆயிடுச்சு, உனக்கான வந்து எனர்ஜி ட்ரிங்க் எடுத்து வந்திருக்கேன், உனக்கு இது பிடிக்கும் தானே, ஸோ இதை குடிச்சிட்டு நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட் ஆகலாம், அப்புறம் தான் நமக்கு டீஹைட்ரும் ஆகாதுன்னு சொல்லுவா. ம் ஓகே சொல்லிட்டு நல்லா குடிச்சிட்டு ஆக்சுவலாக வந்துட்டு என்னோட அண்ணனை நான் ரொம்ப மிஸ் பண்றேன்னு சொல்லுவான். அவன் இருக்கும்போது நான் ரொம்ப ஹாப்பியா இருந்தேன், இப்போ ரொம்ப பயங்கரமா மிஸ் பண்றேன்னு சொல்லுவான். ஓ அப்படியா, சரி சரி சொல்லிட்டு இருப்பான். ஆக்சுவலி என்னோட அண்ணன் வந்துட்டு என்னை எப்பயுமே வந்து பயங்கரமா மோட்டிவேட்லாம் பண்ணிட்டு இருப்பான். அவன் இறந்ததுனால தாங்கவே முடியல, என் அண்ணனை பயங்கரமா மிஸ் பண்ண சொல்லி அண்ணனை பத்தி பேசிட்டு இருப்பான். சரி சரி எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அப்புறமா மீட் பண்ண சொல்லிட்டு போயிடுவா. ஆஹா மொக்க போட்டோமோ சொல்லி யோசிச்சுட்டு இருப்பான். அவன் அண்ணன் நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருப்பான். அவன் கல்லறைக்கெல்லாம் போயிட்டு அவனை நினைச்சு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இருப்பான். அவங்க அண்ணன் வந்துட்டு எப்பயுமே எந்த டைமே வந்துட்டு எவ்வளவு பெரிய வேலையா இருந்தாலும் நீ மெயினா சாப்பிடணும்டா, சாப்பிட மட்டும் இருக்காதுன்னு சொல்லியிருப்பான். அதே மட்டும் இல்லாம சாவு எப்ப வேணாலும் வரும், அதுக்கு நீ தயாரா இருக்குன்னு சொல்லியிருப்பான். டக்குன்னு பார்த்தா அவன் வந்துட்டு பயங்கரமா புக்ஸ் எல்லாம் வந்து கொடுப்பான். என்னன்னு சொல்லி பார்த்தா இந்த புக்ஸ் எல்லாமே வந்து செத்து போனவங்க ஆத்தர்ஸ் எழுதின புக் தான். ஸோ இதில் படிச்சுட்டு நீ ஜாலியாக அவங்க அண்ணன் நினைச்சிட்டு ஃபீல் பண்ணிட்டு இருன்னு சொல்லுவா. ஓ அப்படியா, ஓகே ஓகே சரி வா நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணலாம், டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்க ஸ்டாஃப்லாம் வந்துடுவாங்க. அடுத்த நாள் காம்படிஷனே ஆரம்பிச்சிச்சு. அந்த காம்படிஷன்லாம் ரெடியா இருக்காங்க. அந்த காம்படிஷன் எப்படின்னா ஒவ்வொருத்தவங்களா தூக்கிட்டு போயிட்டு ஒவ்வொரு பொருளா வந்து பாஸ் பண்ணணும். அவங்க வந்து ரெட் கலர்ல ஒரு டேக் மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த டேக்கை வந்துட்டு பாஸ் பண்ணி விடணும். ஸோ ஒவ்வொரு ஆளா வந்துட்டு இருப்பாங்க. எங்க ஹீரோ ரொம்ப நர்வஸா இருப்பான். எனக்கு என்ன பண்ணுனே தெரியல, எங்க அண்ணனும் நானும் கூட இந்த மாதிரி போட்டி கலந்துன்னு சொல்லிட்டு இருப்பான். அவங்க வந்து ரெட் டேக் வந்து கொடுத்துருவாங்க. சரி நான் கெட்டியா பிடிச்சிக்கணும்னு சொல்லிட்டு ஹீரோ அப்படியே செம்ம பவரா அப்படியே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி குதிச்சு போவான். எல்லாருமே அப்படியே முந்தி போயிடுவான். முந்தி போயிட்டு இவங்க முன்னாடியே ஒரு டீம் மாதிரி இருப்பாங்க. அவங்க சீக்கிரமா வந்து கொடுத்துருவாங்க. அதனால அவங்க வேகமா இழுத்துட்டு போயிட்டு அவங்க வின்னும் பண்ணிடுறாங்க. வாடா உண்மையான நம்ம டீமே ஜெயிச்சிச்சுன்னு சொல்லிட்டு எல்லாருமே செம்மையா ஹாப்பியாகிறாங்க. வா ஒரு வழியா ஜெயிச்சாச்சுடா. ஆக்சுவலா ஜெயிச்சனால அவன்கிட்ட ஒன்று சொல்லணும்னு நினைச்சேன். என்ன சொல்லணும்னா எனக்கு ஒன்று ரொம்ப பிடிக்கும், உன்கிட்ட ப்ரப்போஸ் பண்ணலாம்னு இருந்தேன்னு சொல்லுவா. என்னது என்ன கிட்டயா? ஆமா நான் உன்கிட்ட தான் சொல்லணும்னு நினைச்சேன், ஏன் இதுக்கு என்ன பிடிக்காதா அப்படின்ற மாதிரி கேட்பா. சே அப்படிலாம் இல்லை, நானும் எங்க அண்ணன் செத்து போன துக்கத்துல இருக்கேன், ஸோ அதை பத்தி நீங்க யோசிக்க கொஞ்சம் டைம் வேணும்னு சொல்லுவா. ஒன்னு டைம் வேணுமா? ஓ நானா வந்து கேட்டேன்னா நான் வந்து சீப்பா நினைச்சிட்டேன்னு சொல்லிட்டு போயிடுவா.
இங்க வேணா போயிட்டு இருப்பா. போயிட்டு இருக்கும்போது ஒரு நிமிஷம் நில்லு, நில்லு, நீ கொடுத்த புக்ஸ் எல்லாமே நான் படிச்சு முடிச்சிட்டேன், எல்லாமே நல்லா இருந்துன்னு சொல்லுவா. அதை என்ன இப்ப என்கிட்ட கொடுக்குறேன்னா, இல்ல நீ தானே கொடுத்தா தான் ரிட்டர்ன் கொடுக்குறேன், இது நான் உனக்கு கிஃப்டா கொடுத்தேன், ஸோ நீ ரிட்டர்ன் பண்ணணும்னு அவசியமே கிடையாது, அதை நீ தாராளமா நீயே வச்சுக்கலாம்னு சொல்லுவா. சரின்னு சொல்லிட்டு போயிடுவா. இன்னும் கோவமா இருக்கணும்னு சொல்லிட்டு இவன் மறுபடியும் ஸ்கூல்ல தனியா உட்காந்துட்டு இருப்பான். அவன் ஜாலியா சிரிச்செல்லாம் பேசிட்டு இருப்பான். இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பான். அடுத்த நாள் கிளாஸும் ஜாலியா போயிட்டு இருக்கும். ஒரு எக்ஸாமும் நடந்துட்டு இருக்கும். ஃபுல்லாவே வந்து இவன் பேசலன்னு நினைச்சிட்டு, ஏ என்ன நீ எதுக்கு நீ கிளாஸ் வரல அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டுல இருந்து கேட்பான். ஆக்சுவலா எனக்கு கோல்டு அதான் வரலன்னு சொல்லுவான். ஓ அப்படியா, சரி இங்க வா, உனக்கா நோட்ஸ் எல்லாம் எடுத்து வந்திருக்கியா அப்படின்னு கேட்பான். நோட்ஸா நானே எடுக்க மாட்டேன், இல்லை உனக்கெல்லாம் எழுதி எடுத்துட்டோம்னா உனக்காக ஜூஸ் வாங்கிட்டு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு அந்த ஜூஸை கொடுத்து உள்ள போவான். டக்குன்னு ஓப்பன் பண்ணிட்டு ஆக்சுவலா நீ எனக்கு சொன்னல பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு அதை பத்தி திங்க் பண்ணிக்க சொல்லிட்டு இருப்பா. பின்னாடி அவங்க பாட்டி வந்துடும். வந்துட்டு யாரம்மா அந்த பையனா, என் ஃப்ரெண்டு தான், சரி உள்ள வாப்பான்னு சொல்லுவா. சரி சரி நாங்க பேசிக்கிறோம்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி போயிடுவாங்க. டீ என்னடா சொல்றேன்னா, ஆமா நீ என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னல, ஸோ நம்ம ரெண்டு டேட் பண்ண ஆரம்பிக்கலாமா சொல்லி கேட்பான். டேட்டிங் அதுக்கு என்ன பண்ணலாமே, சரி இப்போ எதுக்காக என்ன பிடிச்சிருக்குன்னு சொல்றேன்னா, இல்லை என்னன்னு தெரியல, உன் கூட பழகம் எல்லாமே நல்லா இருந்துச்சு, அதனால திரும்ப உன் கூட பழகணும் உன் கூட இருக்கணும்னு நினைக்கிறேன். அப்படியா, அப்படின்னா எனக்கு அதை தான் பிடிச்சிருக்கு, நம்ம ரெண்டு ஒன்னாவே இருக்கலாமே. ம் சரி ஓகே நான் அப்போ போறேன், என்ன வெளியே போய் வேணா வீட்டுக்கு வரைக்கும் வரியான்னு சொல்லிட்டு கேட்பான். ம் அதுக்கிட்ட தாராளமா வரலாமே சொல்லிட்டு, சரி அடுத்து எக்ஸாம்லாம் போக போகுது, நீ எப்படி எக்ஸாம்லாம் பண்ண போறேன்னா, ஆ நான் நல்லா தான் பண்ணுவேன், நீ ஸ்கூல் முடிச்சு என்னடா பண்ண போற அப்படின்னு கேட்டா, இல்லை நான் என்ன பண்ண போறேன் எனக்கு ஐடியா இல்லை, நீ என்ன பண்ண போறேன்னா, நான் காலேஜ் ஜாயின் பண்ண போறேன். அப்படியா, எந்த காலேஜ்? அங்க இருக்கிற ஒரு ஃபேமஸான யூனிவர்சிட்டி இருக்கு, உமன்ஸ் யூனிவர்சிட்டி, நான் அங்க போய் ஜாயின் பண்ண போறேன்னு சொல்லுவா. ஓ அப்படியா, செம்ம, ஓகே ஓகே, நீ என்ன பண்ண போறேன்னா, நான் என்ன பண்ண போறேன் ஐடியாவே இல்லை, சரி ஓகேடா நீ உன்னை பார்த்துக்கோ, நான் அப்புறமா உன்னை மீட் பண்றேன், நம்ம அப்புறமா டேட்டிங் போகலாம்னு சொல்லிட்டு போறாங்க. இங்க வந்து லைப்ரரியில எக்ஸாம்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பா. வேணா உட்காந்துட்டு, ஏய் நான் உன்கிட்ட ஒன்று முக்கியமான விஷயத்த சொல்லணும்னு சொல்லுவா. என்ன விஷயம்னா, ஆக்சுவலா நானும் வந்துட்டு காலேஜ் ஜாயின் பண்ணலான்னு இருக்கேன்னு சொல்லுவா. ஈ வாவுடா செம்ம, எங்க ஜாயின் பண்ண போற? ஆ நீ ஜாயின் பண்ணல அங்கதான் ஜாயின் பண்ண போறேன்னு சொல்லுவான். சொல்லுவாங்க வந்துட்டு என்னது நான் ஜாயின் பண்ண போறது இல்லையா? ஆ ஆமா ஆமா சொல்லி கத்த ஆரம்பிச்சிருவா. ஏய் நான் ஜாயின் பண்ண போறது லேடிஸ் யூனிவர்சிட்டி, அங்க வந்து இப்படி ஜாயின் பண்ண சொல்லிட்டு இருப்பா. இங்க எல்லாமே இந்த ஸ்கூல் முடிஞ்சு போட்டோலாம் எடுத்துட்டு இருப்பாங்க அங்க ஜாயின் பண்றதுனால. இங்க நம்ம ஹீரோ வந்துட்டு அங்க நின்னு போட்டோ எடுத்துட்டு அந்த யூனிவர்சிட்டியில சுத்திட்டு இருப்பான். யாரோ கூப்பிடுற மாதிரி இருக்கும். பார்த்தா நம்ம ஹீரோயின் தான். கூப்பிட்டுட்டு இங்க வாடான்னு சொல்லிட்டு அப்படியே அவனை பார்த்து ஓடி வருவா. ஒரு வேளை ஜாயின் பண்ணிட்ட போல இருக்கு. ஆமா நானும் இந்த யூனிவர்சிட்டி தான், ஸோ எனக்கு பிடிச்ச மேட்ச்ல எடுத்துக்கன்னு சொல்லுவா. வா செம்ம, சரி வா வா நம்ம கேஎஃப்சி போலாம்னு சொல்லிட்டு அப்படியே ஜாலியாக கேஎஃப்சி போறாங்க. இங்க பார்த்தா அந்த கேஎஃப்சியோட ஓனர் இருக்காரு. இவர் வந்துட்டு பாத்தீங்கன்னா அந்த தாத்தா தான் வந்து அந்த ரெசிபியை கண்டுபிடிச்சது. இவர் தான் வேர்ல்டு ஃபுல்லாவே எல்லாத்தையும் பரப்பினாரு. இவர்கிட்ட கை கொடுத்துட்டு இவர் பார்த்தா எனக்கு நிறைய கான்பிடென்ட் வரும்னு சொல்லுவா. ஓ அப்படியா சொல்லிட்டு இவனு வந்துட்டு கை கொடுக்கலாம் சொல்லிட்டு கை கொடுத்துட்டு அப்படியே அவரை பார்ப்பான். பார்த்த உடனே அவனுக்கு ஒரு கான்பிடென்ட் வரும். அப்புறமா உள்ள வந்துட்டு நல்லா சிக்கனை போட்டு கேஎஃப்சில அடிச்சு நவுத்திட்டு இருப்பாங்க.
சரி ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு இருக்கும்போது ஹீரோவோட ஃப்ரெண்டு வருவான். வந்துட்டு இந்தா மச்சான் உன்கிட்ட நோட்ஸ் வாங்கியிருந்தேன்ல இந்தான்னு சொல்லி கொடுத்துட்டு போவான். சரி அப்புறமா நம்ம எல்லாம் ஒன்றா சேர்ந்து சுத்தலாம் சொல்லிட்டு அவனை வந்து போயிடுவான். வாடுறான் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மேக் பண்ணிட்டு போல இருக்கு. ஆ ஆமா ஆமா சொல்லிட்டு அவனோட நோட்ஸ் எல்லாம் எடுத்து பார்த்து சிரிச்சிட்டு இருப்பா. ம் இனிமா இப்படிலாம் நோட்ஸ் எடுத்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு. சரி இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னா ம் நம்ம எங்கேயாச்சும் வெளியே போலாமா டூர் மாதிரி சொல்லிட்டு கேட்பான். இந்த டூர் மாதிரியா? ஆமா நான் கொஞ்சம் டிப்ரெஸ்ஸா இருந்தேன், ஆ இங்க என்ன இருந்தேன்னு சொல்லிட்டு இருப்பான். இவன் சிக்கனாக ஊத்திட்டு இருப்பான். அவன் அவ்வளவு சீரியஸா பேசினாலும் இவன் கான்சன்ட்ரேட் எல்லாமே சாப்பாடு மேல மட்டும்தான் இருக்கும். சரின்னு சொல்லிட்டு அவனுக்கு பிடிச்ச ஒரு பிளேஸ் இருக்கும். அது வந்து இந்த ஃபைவ் ஓ கிளாக் இருக்குல்ல, அதெல்லாம் மித்தவங்களை வாட்ச் பண்றது தான். ஸோ இதுதான் வந்து நம்ம ஹீரோவும் ஹீரோவோட ஹாபியாவே இருக்கும். வந்துட்டு தாராளமா பார்த்துட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம ஹீரோயின் சொல்லுவா, அந்த தாத்தா பாட்டி பார்த்தல அதே மாதிரி நம்ம வயசான காலத்துல ஒன்றா தான் இருக்கணும், ஒரு நாலஞ்சு குழந்தையாச்சும் பெத்துக்கணும்னு சொல்லுவா. இது நாலஞ்சு குழந்தையா, பார்த்தல எத்தனை குழந்தை இருக்குன்னு, இது மாதிரி நம்மளும் பெத்து ஒரு ஸ்கூல் மாதிரி வளர்க்கணும்னு சொல்லிட்டு இருப்பா. எப்போ அவ்வளோவா, சரி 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 உங்க அப்பா அம்மா எல்லாம் என்ன பண்றாங்கன்னு சொல்லி கேட்பா. ம் எங்க அப்பாவா, எங்க அம்மா வந்து நர்சரி வச்சிருக்காங்க, எங்க அப்பா வந்துட்டு ஒரு பெரிய ஆஃபீஸ்ல வந்து மேனேஜர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொல்லுவா. ஓ அப்படியா, சரி நீ உன்னோட அம்மா அப்பா பத்தி சொன்னதே இல்லையே, எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்பா. அவங்க பத்தி எல்லாம் பேசாரா அப்படின்னு சொல்லி கேட்பா. ஏன் எதுக்கு என்கிட்ட சொல்லலாம்லன்னு சொல்லி கேட்பா. எங்க பாட்டி தான் என்ன வளர்த்தாங்க, எங்க அம்மா அப்பா மாதிரி அவங்க தான் என்ன பாத்துக்கிட்டாங்க, எங்க பாட்டி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் சொல்லுவா. ஓ அப்படியா, அது மட்டும் இல்லாம இனிமேல் நான் எப்பெல்லாம் வந்து அழுகுற மாதிரி ஃபீலிங்கா இருக்கானோ அப்பெல்லாம் நீ என்னை தேடி வந்தாவது என்னை வந்துட்டு நீ நல்லபடியா மாத்தணும்னு சொல்லுவா. அதுக்கு என்ன தாராளமா பண்ணிடலாம், சரி நம்ம எங்கேயாச்சும் அவுட்டிங் போலாமா சொல்லி கேட்பா. அதான் வேணாம், நீ வேணா தனியா வேணா போய் பாரு, அப்பதான் உன்னை பத்தி நீ நல்லா புரிஞ்சுக்க முடியும் சொல்லுவா. ஓ அப்படியா, எங்க போவ? தாய்லாந்து வேணா போக சொல்லுவா. ஓகே தாய்லாந்து தானே, நான் மட்டும் போறேன், தனியா எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு வரேன்னு சொல்லுவா. இங்க பார்த்தா நம்ம ஹீரோ தாய்லாந்துக்கு தனியாவே வந்திருப்பான். வந்துட்டு அவன் மட்டும் தனியாவே வந்துட்டு ஒரு டூரிஸ்ட் மாதிரி சூப்பரா அங்க கிடைக்கிறது எல்லாமே சுத்திட்டு தின்னுட்டு மசாஜ் எல்லாம் பண்ணுவாங்க. அப்படி வலிக்க வலிக்க அப்பாடா வந்தாச்சுன்னு சொல்லிட்டு ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் இருக்கும். அங்க பார்த்தா ஃபுல் அண்ட் ஃபுல் ஓல்ட் லேடிஸா தான் இருப்பாங்க. அவங்க கூட சேர்ந்துட்டு நல்லா சாப்பிட்டுட்டு சரக்கா அடிச்சிட்டு இருப்பான். அவங்க பார்த்தா அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்ட்ல வந்து ஏமாத்துறது, அதை வச்சு காசெல்லாம் வந்துட்டு கலெக்ட் பண்றது, அதை வச்சுதான் வந்து இந்த டூருக்கே வந்திருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ஜாலியாக சொல்லிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவனுக்கு என்ன கேர்ள் ஃப்ரெண்ட் இல்லையா, அவனை கூப்பிட்டு வரணும்னு சொல்லி கேட்பாங்க. ஐயோ என்ன தனியா அமைச்சதே அவதான் சொல்லிட்டு அவனை பத்தியும் சொல்லிட்டு இருப்பான். பரவாயில்ல பரவாயில்ல சரி நல்ல போனா இருந்தா சரின்னு சொல்லிட்டு அப்படியே சிரிச்சிட்டு இருப்பாங்க. இங்க அந்த கேவிசிக்கு வந்திருப்பான். அப்பதான் வந்துட்டு நான் தனியா போனப்போ நான் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணேன்னு சொல்லுவா. சரி நான் இல்லாதப்ப நீ என்ன பண்ணனா, நானா நான் ஆஸ்திரேலியா போனேன் அப்படின்னு சொல்லுவா. இது ஆஸ்திரேலியாவா, அடி பாவி, என்ன தாய்லாந்து நினைச்சிட்டு நீ மட்டும் சைஸ் ஆஸ்திரேலியா போயிட்டு வந்துட்டியா? ஆஹ் ஆமா ஆமா நானும் தனியா தான் போனேன், தனியா நிறைய விஷயத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணேன். ஆனா அப்பதான் ஒரு விஷயம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஆஹ் அப்படி என்ன வந்துச்சு, நான் எங்க போனாலுமே நான் மிஸ் பண்ற ஒரே விஷயம் அது நீ தான்டா. நீ வந்து எனக்கு கூட ஆஸ்திரேலியா வந்திருந்தா எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்திருக்கும், எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கும்னு சொல்லுவா. வாடா உன் மூஞ்சி வெக்கலாம் வருமா சொல்லிட்டு இவெல்லாம் என்ன பண்ணுவானா, கேஎஃப்சி சிக்கன் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு ஃபுல்லா மாவையெல்லாம் பிசைஞ்சிட்டு அடி பாவி கேஎஃப்சி சிக்கன் பண்ண தெரியுமா தெரியுமான்னு சொல்லிட்டு வாயெல்லாம் ஊதி விட்டுட்டு இருப்பா. அங்கேயும் சொல்லிட்டு ஒரு விதமா ஏதோ சிக்கன் மாதிரி பண்ணி வச்சிருப்பா. அவனும் பார்த்துட்டு வா இது டேஸ்ட் நல்லா இருக்கேன்னு சொல்லுவான். ம் நான் என்ன சமைச்சாலும் உனக்கு டேஸ்டா தானே இருக்கும். ஆமா ஆமா ஏதோ கேஎஃப்சி சிக்கன் சொன்ன கடைசியில் என்னத்தையோ போட்டு வறுத்து கொடுத்துருக்கேன். ம் பரவாயில்ல பரவாயில்ல நல்லா இருக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்னு சொல்லுவான். இதுக்கே இப்படி சொன்னா இப்படி ஃபியூச்சர் ஃபுல்லா நான் தானே சமைக்க போறேன், அது ஃபுல்லாத்தையும் நீ தான் சாப்பிடணும்னு சொல்லுவான். அடி பாவி, சரி சரி எதனாலும் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை சொல்லுவான். ஆக்சுவலா எனக்கு வந்து இப்போ சந்தோஷமா இருக்கும்போது எங்க அண்ணனோட ஞாபகம் தான் வருது. இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துட்டு எங்க அண்ணனோட இறுதி நாள் வரும். அப்ப எனக்கு என்ன பண்றேன்னே தெரியல, அவன் நினைச்சு நான் ரொம்ப ஃபீல் பண்ண சொல்லிட்டு எந்திரிப்பான். டக்குனு ஹக் பண்ணிட்டு இங்க பாரு, நீ எப்பயுமே ஃபீல் பண்ணாத, நான் எப்பயுமே நான் உன் கூட தான் இருப்பேன், உனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் என்ன நினைச்சுக்கோ, அங்க நான் இருப்பேன்னு சொல்லிட்டு அவன் ஹக் பண்ணிப்பான். இவனும் வந்துட்டு நல்லா ஹக் பண்ணிப்பான். சரி நான் யார்ட்டையுமே சொல்லாதது உன்கிட்ட சொல்றேன், என்னோட பேரண்ட்ஸ் வந்து சாகலாம் இல்ல, உயிரோடு தான் இருக்காங்க, ஆனா அவங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. எங்க அம்மா வந்துட்டு வேற ஒருத்தர் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க, ஆனா எங்க அப்பாவும் அப்படிதான் போயிட்டாரு, நான் யாருமே இல்லாத அனாதைன்னு சொல்லவும் டக்குன்னு வந்துட்டு பிடிச்சி நல்லா ஹக் பண்ணிட்டு நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத பேபி, என்ன சொல்லி நான் எப்பயுமே உன் கூட தான் இருப்பேன்னு சொல்லுவான். சரி சரி நான் ரொம்ப மொக்கப்பட்டனோ, சரி அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, உன்னோட ஃபீலிங்ஸை பத்தி சொன்னேன்னு சொல்லிட்டு அவன் வந்து அப்படியே அவன் மடியில உட்காந்துட்டு நான் எப்பயுமே பிரியாம உங்க நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கணும், நான் அப்படின்னு சொல்லியிருக்கல ஒரு நாலு குழந்தை, அந்த நாலு குழந்தைங்க கூட பெற்றுக்கணும்னு சொல்லிட்டு இருப்பா. அதுக்கு என்ன இப்பயே கூட ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு அப்படியே ஜாலியா பேசிட்டு இருப்பான். சரின்னு சொல்லிட்டு அவங்கள கையெல்லாம் பிடிச்சிட்டு ஜாலியா விளையாடிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் ஆகுது. வழக்கமான இந்த ஃபைனாக்குலர்ல மத்தவங்களை பாக்குறதா நான் அவங்களோட ஹாபியே அதெல்லாம் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்க. சரி ஓகே உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும், நான் ஒரு இடத்துக்கு சொல்றேன், அங்க நீ வந்துடுன்னு சொல்லுவான். அது எதுக்கு நம்ம இப்பயே பேசலாம்ல, இல்ல அங்க வச்சு பேசினா கரெக்டா இருக்கும், நான் அப்புறமா உன்கிட்ட எல்லாத்தையும் சொல்றேன்னு சொல்லுவா. அப்படியே ஒரு மூணு வருஷமும் போகுது. மூணு வருஷத்துக்கு கழிச்சு பார்த்தா நம்ம ஹீரோக்கு பெரிய காலேஜ்ல இடம் கிடைச்சிருக்கும். இங்க இவ்வளவு ஜாலியா விளையாண்டுட்டு இருப்பா. அங்க வந்து பார்த்துட்டு அங்க எல்லாமே சூப்பரா போயிட்டு இருக்கும். எனக்கு பெரிய காலேஜ்ல சூப்பரா இன்டர்ன்ஷிப்போட வந்து கிடைச்சிருக்குன்னு சொல்லுவா. இதெல்லாம் பார்த்துட்டு ஹாப்பி ஆயிட்டு அந்த பசங்களெல்லாம் ஜாலியா விளையாண்டுட்டு இருப்பாங்க. இதை போய் என்னோட பேரண்ட்ஸ் கிட்ட நான் சொல்லிட்டு வரேன், ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுன்னு சொல்லுவா. ம் அதுக்கு நான் தாராளமா வெயிட் பண்றேன், ஆனா அங்க போயிட்டு உங்க பேரண்ட்ஸ் கிட்ட நீ என்ன பண்ண போறதுன்னு கிளியரா சொல்லிட்டு வா, ஆனா நான் ரொம்பவே உன்னை மிஸ் பண்றேன், சீக்கிரம் வான்னு சொல்லிட்டு போயிடுவா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டு அவங்க என்ன உட்காந்து ஜாலியா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. சாப்பாடு செம்மையா இருக்குல்ல, ஆமா ஆமா சொல்லிட்டு இருக்கும்போது சரி நம்ம பிரேக்கப் பண்ணிக்கலாமான்னு சொல்லி கேட்பா. என்னது பிரேக்கப்பா? ஆ ஆமா ஆமா. என்னடி வளர்ற? இல்ல இல்ல எனக்கு வந்து கொஞ்சம் லைட்டா போர் அடிக்குது, அதான் பிரேக்கப் பண்ணலாம்னு சொல்றேன். எதுக்கு இப்ப பிரேக்கப் பண்றேன்னா, இல்ல என்னோட நீ வந்து சின்ன பையனா, அதான். என்னது சின்ன பையனா, நம்ம ரெண்டும் ஒரே செட்டு தானே. இல்ல நீ நான் வந்து ஏப்ரல்ல பிறந்தேன், நீ வந்து ஆகஸ்ட்ல பிறந்த, நாலு மாசம் கேப் இருக்கு, ஆனா நீ சின்ன பையன், அதான் நான் பிரேக்கப் பண்றேன்னு சொல்லுவான். இவனுக்கு என்ன சொல்றேன்னே தெரியாது. ஒருவேளை விளையாடுறான்னு நினைச்சு சொல்லி கேட்பான். சரி யாராச்சும் நீ யாராச்சும் ஒரு பையனை பிடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்பான். அப்படிலாம் ஒண்ணும் கிடையாது, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல ஆனாலும் சொல்லிட்டு கிளம்பலாம் சொல்லி போவான். ஏய் என்னடி இப்படி சொல்லிட்டு இருக்க, ஃபர்ஸ்ட் உட்காருன்னு சொல்லுவான். நான் உண்மையதான் சொல்றேன், நம்ம நிஜமாவே பிரேக்கப் பண்ணிக்கலாம் சொல்லிடுவா. இவ்வளவு அப்படி வெக்ஸ்ல வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டு செம்மையா சரக்கு போட்டுட்டு இருப்பா. பிரேக்கப் ஆச்சுனாவே பசங்களை இதெல்லாம் பண்ணுவோம். வழக்கம் போல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு கவலைப்படாத மச்சி, அவன் ஆயிரம் ஃபிகரு அப்படின்னு சொல்லி நல்லா மோட்டிவேட் பண்றானுங்க. இருந்தாலும் சோகமா தான் இருக்கான். அங்க எல்லாமே ஜாலியா பேசிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஆப்போசிட்ல ஒரு பொண்ணு உட்காந்துருக்கும். அந்த பொண்ணு வந்துட்டு ஹாய்ன்னு சொல்லிட்டு அவன் கூட பேச ஆரம்பிச்சு ஃப்ரெண்ட் ஆக ஆரம்பிக்கும். இப்படியே டேஸ்ட் எல்லாம் போயிட்டு இருக்கு. அப்போ நேற்று சரக்கு அடிக்கும் போது ஒரு பொண்ணு பார்த்தேன்ல, அது வேகமா ஓடி வந்துட்டு ஈ ஹாய்ங்க, நான் வந்துட்டு நானும் இந்த கேம்பஸ் தான், ஆனா உங்களை தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ள எப்பா போதும் போதும் ஆயிடுச்சு, எதுக்கு என்ன தேடினீங்கன்னா அப்புறம் ஃப்ரெண்டு கூட உட்காந்துட்டு இருப்பான். என்னடா நீ மாடா அவனை பத்தி நினைச்சிட்டு இருக்க, உன் எக்ஸ் தானே அவதான் போயிட்டான்னு சொல்லிட்டு இருப்பான். இங்க புதுசா ஒரு பொண்ணு வந்திருக்கும்ல, அந்த பொண்ணு நம்ம ஹீரோ கிட்ட வந்து பேசிட்டு இருக்கோம். அப்படியே அவங்க கூட பேசிட்டு போயிட்டு இருக்கும்போது ஆக்சுவலா எனக்கு வந்து உன்னை ரொம்ப பிடிக்கும், அதனால உன்னை தேடி தேடி வந்துட்டு இருக்கேன். ஓ அப்படியா, சரி சரி, நீ என்ன அந்த மவுண்டன் கிளப்ல இருக்கியா? ஆ ஆமா நானும் அப்படிதான் இருக்கேன்னு சொல்லிட்டு இங்க பாரு நம்ம வந்து டேட் பண்ணி ஆரம்பிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டு இவ வந்து சமைச்செல்லாம் கொடுப்பா. இப்படிதான் வந்துட்டு என்னோட எக்ஸ் வந்துட்டு ஒரு நாள் கேஎஃப்சி சிக்கன் பண்ணி கொடுத்தான்னு சொல்லிட்டு அதை பத்தி சொல்லிட்டு இருப்பான். ஓ அப்படியா, செமையா இருந்துச்சா? ம் செம்மையா இருக்குலாம் சொல்ல முடியாது, நல்லா இருக்கு. சரி ஏன் ஃபுட் எப்படி இருக்கு? வந்து செம்மையா இருக்குன்னு சொல்லுவா. ஓ ரொம்ப டைம்னு சொல்லிட்டு இங்க பாரு நான் எந்த பையனுமே வந்துட்டு இவ்வளவு டீப்பா நான் டேட்டிங் பண்ணதுன்னு சொல்லிட்டு இருப்பா. இங்க இவனுக்கு வந்து இன்டர்ன்ஷிப் ஜாப் இருக்கும்ல, அதை வந்து ஃப்ரெண்டு ஒன்று சேர்ந்து பார்த்துட்டு இருப்பானுங்க. மச்சான் எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியலடா, எதுக்குடா அவனால பிரேக்கப் பண்ணா? அதான் மச்சி எனக்கும் தெரியல, ஏதோ சப்பையா ரீசன் சொல்லலாம் சொல்லிட்டு இருப்பான். இங்க பார்த்தா அண்ணனோட கல்லறைக்கு வந்திருப்பான். பார்த்தா அவனுக்கு முன்னாடி இவ வந்துட்டு ஹீரோயினி ஃபிளவர்லாம் வச்சுட்டு உனக்கெல்லாம் சொல்லிட்டு இருப்பா. ஆக்சுவலா வந்துட்டு ஃபிளவர் வைக்கலாம்னு சொல்லிட்டு தான் வந்தேன்னு சொல்லுவான். அதுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ தாராளமா எங்க அண்ணா பார்க்க வரலாம்னு சொல்லிட்டு போவான். ஒரு நிமிஷம் நீ நில்லு, நீ நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்பான். ஆ நல்லா இருக்கேன், ஜாப்ல எப்படி போகுதுன்னு சொல்லி கேட்பான். ஆ ஜாப்ல நல்லா தான் போகுது, சரி நான் கிளம்பட்டான்னு சொல்லி கேட்பான். என்னடி இப்படி பண்றேன்னா, நம்ம எவ்வளவு க்ளோஸா இருந்தோம், நீ எதுக்கு என்ன பிரேக்கப் பண்ணிட்டு போனான்னு ஒரு ரீசன் கூட எனக்கு தெரியவே இல்லை, தயவு செய்து நான் கேட்கறேன் அந்த ரீசன் மட்டும் சொல்லுன்னு சொல்லி கேட்பான். உனக்கு ரீசன் தானே, ஆக்சுவலா எனக்கு கிராண்ட்மா தான் சொன்னாங்க உன்ன மாதிரி பசங்களாம் எனக்கு செட் ஆக மாட்டாங்கன்னு, ஆனா பிரேக்கப் பண்ணிட்டேன்னு சொல்லுவா. என்னடி உணர்ற? ஆமா நான் தான் சொல்லியிருக்கேன்ல, எங்க கிரீமா சொல்றதுதான் எனக்கு ரொம்ப முக்கியம், எங்க பாட்டி சொல்றது முக்கியம் சொல்லிட்டு இருப்பா. அதுக்காக பிரேக்கப் பண்ணனா? ஆமா அதுக்காக பிரேக்கப் பண்ண சொல்லிட்டு போயிடுவா. என்னடா அது இவன் இப்படி சொல்லிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா அந்த புது பொண்ணு இருக்கால, அவன் வந்துட்டு இவனுக்காக கேஎஃப்சி சிக்கன் ரெடி பண்ணி வச்சிருப்பா. ஏன்னா கேர்ள் ஃப்ரெண்ட் எக்ஸிட் பண்ண மாதிரி இருந்துச்சான்னு சொல்லி கேட்பா. அதை விட சூப்பரா இருக்குன்னு சொல்லுவா. சரி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வெளியே போலாமா அப்படின்னு சொல்லி கேட்பா. ம் வெளியே தானே போலாமே, நாங்க கூட இப்படிதான் நானும் எக்ஸ் பிளான் பண்ணோம் சொல்லிட்டு எக்ஸை பத்தி பேசுவான். இங்க பாரு நம்ம ரெண்டு பேரும் எங்கேயாச்சும் போலாம்னா அதை பத்தி ஏதாச்சும் பிளான் பண்றா, ஏன்னா எந்த ஒரு பையன் கூடயும் நான் வந்து நைட் ஸ்டேலாம் பண்ணது இல்லைன்னு சொல்லிட்டு அவனை போய் அப்படியே ஹக்கும் பண்ணிப்பா. நான் உன்னை ரொம்ப நம்புறேன், எனக்கு என்ன ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் டேட்டிங் மேலேயும் கூட லவ்வும் பண்ண ஆரம்பிக்கிறேன் நினைச்சிட்டு ஹக் எல்லாம் பண்ணுவான். இவனும் வந்துட்டு ஹக் பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருப்பான். சரி எனக்கு ஒர்க்குக்கு டைம் ஆச்சு நான் போகணும்னு சொல்லுவான். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, சிக்கனை நான் வந்து ரேப் பண்ணி கொடுக்குறேன், அங்க போய் சாப்பிட்டுக்கோன்னு சொல்லுவான். இவனுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியாது, இவனுக்கு ஃபுல்லாவே ஹீரோயின் நினைப்பாவே தான் இருக்கும். அப்புறமா இவன் வந்துட்டு பார்சல் எடுத்துட்டு இருப்பாங்கன்னா அந்த வேலையில் இருக்கும்போது நீ இவனை வெளியே போலாமா சொல்லி கேட்கிறாடா, எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியலன்னு சொல்லுவான். மச்சான் உனக்கு வந்து யாரு செட் ஆவாங்களோ அவங்க கூட போடா, தேவையெல்லாம் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதுன்னு சொல்லுவான். எனக்கு யார் செட் ஆவாங்கன்னா உனக்கு நல்லாவே தெரியுமே, அப்ப என்ன ஆனாலும் பரவாயில்ல அவளை தேடி போ மச்சான்னு சொல்லிட்டு அட்வைஸா கொடுத்துட்டு இருப்பான். இவனுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம அப்படியே வெக்ஸ் ஆகி நிற்பான். ஏன்னா அவன் ஸ்கூல் படிக்கும் போது காலேஜ் படிக்கும் போது இப்ப இன்டர்ன்ஷிப் பண்ற வரைக்குமே அவன் லவ் பண்ணிட்டு இருந்திருக்கான். இப்ப அம்மாவட்ட போயிட்டு உன்கிட்ட நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சாரி கேட்டுக்கிறேன், என்ன எக்ஸ் என்னால பிரிஞ்சிருக்கவே முடியல, எனக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் அவன் நினப்பா தான் இருக்கு, அதனால உன் கூட என்னால வெளியே வர முடியாது, உன்னை டேட்டிங்கும் பண்ண முடியாது. ஓ இப்பதான் எனக்கு புரிய ஆரம்பிக்குது, நீ எப்ப பார்த்தாலும் உன் எக்ஸை பத்தி தானே பேசுவ, நீ அவ்வளவு லவ் பண்ணிருக்க அவளை சொல்லிட்டு அவளை அங்கிருந்து போயிடுவா. இவனுக்கு என்ன பண்றானே தெரியாது. நேரம் அவளை போய் பார்த்தான்டா, நாக்க புழுங்குமா நாலு கேள்வி கேட்டான்டான்னு சொல்லிட்டு அவனோட வீட்டுக்கு இவன் அப்படி ஓடியே போவான். நேரா போயிட்டு நைட் ஆயிடும். ஏய் வெளியே வாடி வெளியே வாடி கத்திட்டு கல் எடுத்து டம்மான்னு போடுவான். போட்ட உடனே என்னடா சவுண்டெல்லாம் கேக்குதுன்னு சொல்லிட்டு அவன் ஜன்னலை திறந்து பாப்பா. என்னடா சரக்கு போட்டு வந்திருக்கியா? ஆ இல்ல சர்பத்தை போட்டு வந்திருக்கேன், இங்க பாரு நீ இல்லாம என்னால இருக்க முடியாதுன்னு சொல்லி கத்திட்டு இருப்பான். இவனுக்கு ஏன் எங்க பாட்டி எந்திரிச்சிட போறானா சொல்லுவான். அவன் எஞ்சாலும் எஞ்சாலும் எனக்கு பிரச்சனையே கிடையாது, எனக்கு நீ வேணும், நீ நானும் ஒன்னா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அதெல்லாம் இல்ல, நம்ம தான் பிரேக்கப் பண்ணிட்டோம்ல, பிரேக்கப் பண்ணது பிரேக்கப் பண்ணதுதான், என்னால எதுவுமே பண்ண முடியாது, தயவு செஞ்சு கிளம்புன்னு சொல்லிடுவா. இவனுக்கு என்ன பண்றேன்னே தெரியாது. சரி ஓகே உன் இஷ்டம், நீ எப்படி வேணா இருந்துக்கோ, உன்னை பத்தி இனிமேல கவலைப்பட போறதே கிடையாது, நீ அவ்வளவு பெரிய சுயநலவாதியா சொல்லி கத்திட்டு இருப்பான். எப்படா நீ என்ன சுயநலவாதின்னு சொல்லலாம், அவ்வளவு பெரிய ஆளா நீ? ஆமா ஆமா அங்க பாரு கேவிசிக்கெல்லாம் போனேல, ஆஹ் நீ என்னென்னமோ பண்ணி கொடுத்த அதெல்லாத்தையும் நான் கேட்காம சாப்பிட்டேன்னு சொல்லிட்டு இருப்பான். அப்படி கதை அடிச்சுட்டு போயிடுவா. இவன் உட்காந்து பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு இருப்பா. ஸ்டொமக்ல அவனுக்கு பெயின் ஆகிற மாதிரி இருக்கும். இதையும் யோசிச்சுட்டு இருப்பா. இங்க நம்ம ஹீரோவும் பார்த்தா செம்மையா தூங்கிட்டு இருப்பான். மழையும் பயங்கரமா பெஞ்சிட்டு இருக்கும். யாரோ கதவு தட்டுற மாதிரி இருக்கும். பார்த்தா ஹீரோட ஃப்ரெண்ட் இருக்கால அவன் தான் வருவான். என்னடா அது செம்மையா சரக்கு பாட்டிலா இருக்குது, என்ன பயங்கர ஃபீலிங்கா? ஆமாண்டா யாரை போய் பார்க்க போனேன், என்னோட எக்ஸ் இருக்கால அவனை திட்டி அமிச்சிட்டா மச்சான், ரொம்ப கேவலமாச்சு. சரி சரி உனக்காக சரக்குலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், கூல் மச்சி, நம்ம எப்பயுமே வந்துட்டு ஜாலியா இருப்போம் சொல்லுவான். ம் ஓகே மச்சி நானும் ட்ரை பண்ணி பாக்குறேன்னு அடுத்த நாள் ஆகுது. அவன் வந்து பார்த்தா எக்ஸாம்லாம் நடக்க போகுது. கிளாஸ்லாம் உட்காந்துட்டு இருப்பான். ஒரு பாலத்துல ஃபர்ஸ்ட் போயிட்டு இருக்கும்போது தான் வந்து ஹீரோனி கூப்பிட்டுருப்பா. அதே மாதிரி இவன் கூப்பிடுற மாதிரியே இருக்கும். திரும்பி பார்த்தா இருக்க மாட்டான். அவளை பத்தியுமே ஒரு ஃபுல் நினப்பா இருக்கும். அப்ப பார்த்தா ஆல்ரெடி டேட்லாம் பண்ணால ஒரு புது பொண்ணு, அந்த பொண்ணையும் பார்த்துட்டு இங்க ஒரு இடத்துல வந்துட்டு அவன் இருக்கிறான்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல்ல சொல்லியிருப்பாங்க. வேகமா ஹீரோனி தேடி வந்துருவான். ஏய் உனக்கு என்ன ஆச்சு, எதுக்காக ஹாஸ்பிட்டல் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டி கிட்ட எல்லாம் பார்த்து கேட்டுட்டு இருப்பான். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்துட்டு நீ எதுக்கு இங்க இருக்க அப்படின்னு விஷயத்த சொன்னா சைடுல இருக்கலாம் பார்த்துட்டு இருப்பாங்க. இங்க பாரு உனக்கு ஏதோ பிரச்சனை மட்டும் எனக்கு நல்லா தெரியுதுன்னு சொல்லிட்டு இருப்பான். இப்படியே வந்துட்டு மேலே கூப்பிட்டு ஆக்சுவலா வந்துட்டு எனக்கு வந்து ஸ்டொமக்ல வந்து டியூமர் இருக்கு. ஸோ அந்த டியூமர் இருக்கிறதுனால அதை எடுக்கலன்னா நான் கொஞ்ச நாள் செத்து போயிடுவேன். உனக்கே நல்லா தெரியும் எனக்கு வந்து எப்பயுமே வந்துட்டு நிறைய குழந்தைய பத்துக்குன்னு தான் ஆசை. ஆனா என்ன பண்றது, எனக்கு டியூமர் வேற இருக்கு, அதெல்லாம் வெட்டி எடுத்துட்டாங்கன்னா ஒண்ணு நான் செத்து போவேன், இல்லைன்னா பொழைச்சுப்பேன். அப்படியே பொழைச்சாலும் குழந்தை பெத்துக்க முடியாதுன்னு சொல்லுவா. ஈ அதெல்லாம் ஒரு பிரச்சனையா, நான் எப்பயுமே உன் கூட இருக்கணும்னு தான் நினைக்கிறேன் நினைக்கிறேன். இல்ல இல்ல நம்ம கூட பிரேக்கப் ஆயிடுச்சுன்னா நீ கிளம்புன்னு சொல்லிட்டு போயிடுவா. இங்க சாப்பிட்றதுக்காக உட்காந்துருப்பா. அவங்க பாட்டியும் வந்துட்டு நீ கவலைப்படாதமா, ஆப்ரேஷன் முடிஞ்சாலும் சரியா போயிடும்னு சொல்லுவாங்க. இவன் சிரிச்சுட்டு ஹாப்பியா இருக்கிற மாதிரி நடிப்பா. ஆனா உள்ள ஃபீலிங் இருக்கும். ஆப்போசிட்ல இதே மாதிரி ஒரு பர்சன் இருப்பாங்க. அவங்களும் வந்துட்டு உனக்கு வேணா ஸ்நாக்ஸ் தரவா சொல்லி பேசிட்டு இருப்பாங்க. இப்படியே அந்த ஹாஸ்பிட்டல் நைட்டும் ஆயிடுது. நம்ம ஹீரோ ஜன்னல்லாம் இருக்கு வச்சு அந்த ஹாஸ்பிட்டல் உள்ள வரான். வந்துட்டு நம்ம ஹீரோயினி வந்து பாக்குறான். அவளும் அப்படியே நிம்மதியா தூங்கிட்டு இருக்கா. அவளை நினைச்சு செம்மையா ஃபீல் பண்றான். என்னதான் இருந்தாலும் ஏழு வருஷமா ஒரு பொண்ணை லவ் பண்ணி அந்த பொண்ணு பிரேக்கப் பண்ணி இப்ப அந்த பொண்ணுக்கு டியூமர்னா எவ்வளவு கஷ்டமா இருக்கும். இதெல்லாம் அந்த சைட்ல இருந்த பேஷண்ட் பார்த்துட்டு தான் இருப்பாங்க.
டேய் என்னடா அப்படி பண்ணிட்டு இருக்கேன்னா, இல்ல அவ என்னோட எக்ஸ் கேர்ள் ஃப்ரெண்டு, ஏழு வருஷமா லவ் பண்ணோம், என்ன ரீசன்னே தெரியாம பிரேக்கப் பண்ணிட்டு போயிட்டா, இப்போ என்னன்னா ஒரு டியூமர் வேற இருக்கு, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லுவா. நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, எனக்கு முன்னாடி இங்க ரெண்டு பர்சன் இருந்தாங்க, ஒரு பர்சன் வந்து சரி பண்ணி கூப்பிட்டு போயிட்டாங்க, ஆனா இன்னொரு பர்சன் ஆப்ரேஷன் சக்சஸ் ஆகணும்னு இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லுவான். ஐயோ அவன் வந்து இறக்கக்கூடாது, சரி ஏதாச்சும் பண்ணி ஆகணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பான். அப்பதான் டக்குன்னு அவனுக்கு ஒரு ஞாபகம் வரும், நீங்க ஸ்நாக்ஸ் சாப்பிடுங்க, எனக்கு என்னமோ ஒரு டவுட்டா இருக்கு, மேபி உனக்கு டியூமர் இருந்தனால தான் உன்னை பிரேக்கப் பண்ணிருப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த பேஷண்ட் சொல்லுவாங்க. சொன்னது வந்து அவனுக்கு மைண்ட்ல ஸ்ட்ரைக் ஆகும். செவன் இயர்ஸா எந்த பிரச்சனையுமே இல்லாம ஜாலியாக தான் லவ் பண்ணிட்டு இருந்தோம், ஆனா அவன் திடீர்னு பிரேக்கப் சொல்லும் போதே ஏதாச்சும் ஒன்று இருக்கும் தான் நினைச்சேன், கண்டிப்பா அந்த டியூமர் வந்தனால தான் எனக்கு தெரிஞ்ச நான் ஃபீல் பண்ணுவேன் அப்படின்னுக்காக தான் அவன் மறைச்சிட்டு பிரேக்கப் பண்ணியிருக்கா, ஆனா நான் அவளை விட மாட்டேன், கண்டிப்பா வந்துட்டு அவன் எல்லா கஷ்டத்திலும் நான் கூட இருந்து அவன் எப்படியா நான் சரி பண்ணுவேன், நான் கூடவே இருப்பேன்னு சொல்லிட்டு ஹீரோ நேம சொல்லி புலம்பிட்டு இருப்பான். என்னோட எல்லா கஷ்டத்துலயுமே அவன் இருந்தா, அவளோட கஷ்டத்துல நான் இல்லைன்னா எப்படி, நான் நிறைய விஷயத்துல வந்து கஷ்டப்பட்டேன், அதெல்லாம் அவ தான் என்ன வெளியவே கொண்டு வந்தா, இவ்வளவு நல்லவன் இருக்கும்போது நான் எப்படி அவனை விட்டுட்டு போவேன், கண்டிப்பா நான் விட்டுட்டு போக மாட்டேன், கண்டிப்பா அவனை குணமும் சொல்லிட்டு அவனுக்கு அவனே மோட்டிவேட்டும் சொல்லிட்டு இருக்கான். இதெல்லாம் அந்த பேஷண்ட் கேட்டுட்டு இருக்காங்க. சரி ஓகேடா நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாதான்னு சொல்லிட்டு அவன் ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க. அவனும் முழிச்சிருந்து இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு தான் இருப்பான். ஆனா தூங்குற மாதிரி நினைச்சிட்டு இருப்பான். இங்க அவன் அப்படியே அடுத்த நாள் ஆயிட்டு அப்படியே ரொம்ப சோகமா வந்துட்டு இருப்பான். சரி நம்ம போய் டைம் பாஸ் பண்ணுவோம்ல, அங்க போய் இந்த பினாக்குலர் வச்சு பார்க்கலாம்னு சொல்லிட்டு அந்த பினாக்குலர்ல வச்சுட்டு இருக்கிற எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருப்பான். அவனுக்கு இதெல்லாம் ஹாபியே. ஸோ மாத்தி மாத்தி பார்க்கும்போது அங்க குட்டி பசங்க இருப்பாங்க. அந்த குட்டி பசங்க பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு ஞாபகம் வரும், அவனுக்கு வந்து நாலு குழந்தை பெத்துக்கணும்னு சொல்லியிருப்பாள், அதெல்லாம் வந்துட்டு அவங்க கூட உட்காந்துட்டு பேசிட்டு இருக்கவங்க எல்லா நினைப்புமே வரும். அவளை வந்து செம்மையா ஃபீல் பண்ணிட்டு இருப்பான். சரி ஓகேடா என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு டக்குன்னு ஃபைனாக்குலர் யூஸ் பண்ணி அந்த ஹாஸ்பிட்டல் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தா இங்க ஹாஸ்பிட்டல் மேல ஹீரோயின் நின்னுட்டு பயங்கரமா அழுவா. டக்குன்னு காயின்லாம் போட்டு என்னடா சொல்லிட்டு ஜூம் பண்ணி பார்த்தா ஹீரோயின் பயங்கரமா அழுதுட்டு இருப்பா. இவனுக்கு பிடிச்ச அந்த ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு ஆக்சுவலா ஹீரோயின் வந்து இவனுக்கு பயங்கரமா லவ் பண்ணியிருப்பா. இவனுக்கு டியூமர் வந்தனால தான் இவனுக்கு தெரிஞ்சா வந்து அவன் அழுவான்னு சொல்லிட்டு அவன் வந்து வேணும்னு பிரேக்கப் பண்ணிட்டு போயிருப்பான். நம்மால என்ன பண்ணுவான்னா வேகமா அந்த கேஎஃப்சியோட ஓனர் இருக்கார்ல அந்த ஸ்டாச்சு தூக்கிட்டு ஓடுவான். ஏன்னா அவன் வந்துட்டு ஒரு டைம் சொல்லியிருந்துப்பான், இவனுக்கு வந்து எப்பெல்லாம் வந்து கான்பிடன்ட் லெஸ்ஸா இருக்கும் அப்பெல்லாம் வந்து இவரோட கையை பிடிச்சா ரொம்ப கான்பிடண்டா இருக்கும்னு அவன் சொல்லியிருந்திருப்பா. அதனால அதை தூக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு ஓடிட்டு இருப்பான். அப்படியே ஹாஸ்பிட்டல் வந்து எல்லாரும் பேனு பாப்பானுங்க, இல்ல என்னடா அது இவ்வளவு பெரிய ஸ்டாச்சு எடுத்துட்டு வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஆபரேஷன் நடக்க போறதுக்கு முன்னாடி டக்குன்னு தூக்கிட்டு வந்துட்டு பயங்கரமா மூச்சை வாங்குவான். உனக்கு ஞாபகம் இருக்கா இந்த கேசி ஓனரை போல கையை பிடிச்சிருந்தா உனக்கு நிறைய கான்பிடன்ட் வந்து சொன்னல, ஸோ ஆபரேஷன் முன்னாடி இவரோட கையை பிடிச்சிட்டு போ, உனக்கு ரொம்ப கான்பிடண்டா இருக்கும், நீ உயிரோட வந்துருவ, ப்ளீஸ் நீ எனக்கு உயிரோட வேணும், நீ இல்லாம என்ன சத்தியமா வாழவே முடியாது, உன்னை நான் கெஞ்சி கேட்கிறேன் உயிரோட வா, என் கூட வந்து வாழு, நீ இல்லாம நான் இருக்கவே மாட்டேன், எனக்கு முடியாதுன்னு சொல்லுவா. டக்குன்னு வந்துட்டு அந்த ஸ்டாச்சுலாம் தூக்கிட்டு வந்துட்டு இந்த அந்த கையை பிடி ப்ளீஸ் எனக்காகச்சும் பிடி, நீ திரும்ப வரணும், உன் மனசுக்குள்ள அந்த கான்பிடன்ட் வரணும்னு சொல்லிட்டு அப்படியே வந்து அவன் கையை பிடிப்பா. கையை பிடிச்சிட்டு அந்த ஸ்டாச்சுவை பார்க்கும்போது நம்ம ஹீரோவை பாப்பா, பார்த்து சிரிப்பா, நான் கண்டிப்பா நான் வருவேண்டான்னு சொல்லிட்டு அந்த ஆப்ரேஷன் தியேட்டர்லாம் போட்டு போறாங்க.
அப்புறமா இவ வந்து இந்த ஃபுட்டெல்லாம் கொடுக்குறா. இங்க பாருங்க பாட்டி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றேன். எங்க அண்ணன் சாகிறதுக்கு முன்னாடி என்கிட்ட சொன்ன ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான், சாவு எப்ப வேணா வரும்டா, ஆனா எப்பயுமே வந்து தயாரா இருக்கணும், அதுக்காக சாப்பிடாம எனர்ஜி லெஸ்ஸா மட்டும் இருக்கக்கூடாது. அதனாலதான் இந்த மாதிரி சூழ்நிலை கூட நான் சாப்பிடணும்னு நினைக்கிறேன், நீங்களும் தயவு செஞ்சு சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அவனும் வந்துட்டு அந்த கோவத்துல அந்த பண்ணை போட்டு கடிச்சு கடிச்சு சாப்பிட்டுட்டு இருப்பான். பரவாயில்ல இவ்வளவு நல்ல பையனா இருக்கான்னு சொல்லிட்டு ஆபரேஷன் பார்த்தா சூப்பரா சக்சஸ்ஃபுல்லாக முடிச்சிடறாங்க. ஹீரோக்கு ஒரு பக்கம் என்ன சொல்றதுன்னே தெரியல, ரொம்ப தேங்க்யூன்னு சொல்லி சொல்லிட்டு இருப்பான். அப்போ அவங்க பாட்டி கூப்பிடுவாங்க, இங்க பாருப்பா என்னோட பேத்தி நீதான் பத்திரமா பாத்துக்கணும், கவலைப்படாதீங்க, உங்க பேத்தி நான் கண்டிப்பா பத்திரமா பாத்துப்பேன்னு சொல்லிட்டு அந்த ஆப்போசிட்ல ஒரு பேஷண்ட் இருந்தாங்களே அவங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு, இங்க பாருங்க இது ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ், இதை சாப்பிட்டுட்டு நீங்களும் சரியா வந்துடணும்னு சொல்லுவாங்க. ம் ஓகே ஓகே நீங்களும் போயிட்டு ஜாலியா லவ் பண்ணுங்க சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்கள பார்த்தா ஒரு பார்க் இருக்கும். அந்த பார்க்ல நடந்து வந்துட்டு இருப்பாங்க. ஏகப்பட்ட பேர் அங்க இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்துட்டு ஹீரோயின் குட்டி பசங்களாம் பார்த்துட்டு, சே இந்த மாதிரி வந்துட்டு நான் என்னால பிள்ளைய பெத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருப்பா. நீ ஒண்ணும் கவலைப்படாத, இப்பதான் நிறைய டெக்னாலஜி வந்துருச்சுல, அதை வச்சு நம்ம வந்து மேரேஜுக்கு அப்புறம் அதெல்லாம் பாத்துக்கலாம், இல்லைன்னா அடாப்ட் கூட பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ரொம்ப அவங்களும் ஹாப்பி ஆயிடுவா. சரி ஓகே சொல்லிட்டு நம்ம போய் ஏதாவது சாப்பிடலாம் சொல்லிட்டு அவன் ஒரு சூப்பரான ஒரு ஹோட்டலுக்கு கூப்பிட்டு போறான். அந்த பார்க்ல போயிட்டு வந்துட்டு இருக்கும்போது வாவ் இவ்வளவு ஃபுட்டா செம்மையா இருக்கலாம் சொல்லிட்டு அந்த ரைஸை சாப்பிடுவான். இப்ப அந்த ரைஸை சாப்பிடும் போது அவன் சொல்லுவான், எப்பயுமே இந்த ரைஸை சாப்பிடும் போது இந்த ரைஸ்ல எவ்வளவு ரைஸ் இருக்கு நான் கவுண்டே பண்ணதில்லை, ஆனா இது எல்லாத்தையுமே நான் சாப்பிட்டுருக்கேன், அதுக்கு காரணம் என்னோட ஹாப்பினஸ் தான். இப்ப நான் உன் கூட இருக்கிறதுனால நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன், ஏன்னா திரும்பவும் நம்ம ரெண்டு பேருமே ஒண்ணு சேர்ந்துட்டோம், எப்பயுமே பிரியக்கூடாது, என்னை விட்டு நீ அவளை பிரேக்கப் மட்டும் சொல்லி பாரு, உன் மண்டே உடச்சிடுவான்னு சொல்லிட்டு இருப்பான். அச்சா அச்சா அதெல்லாம் பண்ணவே மாட்டேன்டா, நம்ம எப்பயுமே ஒண்ணா இருக்கலாம் சொல்லிட்டு இருப்பான். உடனே வந்துட்டு ஹீரோயினுக்கு வந்துட்டு I love you சொல்லிடுவான். சொன்ன உடனே உங்களுக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடும். I love you நானும் I love you தான் சரி சொல்லிட்டு அவன் சாப்பிட்டுட்டு இருப்பான். இவ்வளையும் பார்த்துட்டு டக்குன்னு எழுந்துச்சு நம்ம ஹீரோயினுக்கு கிஸ் அடிச்சிருவான். கிஸ் அடிச்சுன்னா ரெண்டு பேத்துக்குமே ஒரு வாரம் ஆயிடும். நம்ம எப்பயுமே ஒன்னா இருக்கலாம், ஹாப்பியா இருக்கலாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதோட அந்த படத்தையும் ரொம்ப ஹாப்பி எண்டிங்காவே முடிக்கிறாங்க.